ஆரிஃப் ஷேக் அப்படிங்கிற ஒரு கவிஞர். இவர் யார் அப்படின்னா அமீரகத்தினுடைய தேசிய கீதத்தை இயற்றியவர்.
ஓ!
அவரோடு ஒரு இரவு விருந்து நண்பர்களோடு போயிருந்தோம். நிறைய அரபு கவிஞர்கள்லாம் அந்த அவங்களுடைய வீட்டில், வீடு அப்படின்னாலே ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு.
ம். ம்.
அது ஒரு கவிதை வாசிக்கிறது, உரையாடுறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு அரங்கம் இருக்குது. அங்கதான் வந்து நான் 20 குறளை வந்து அவருக்கு முன்னால அந்த அரங்கத்துல வந்து நான் வாசித்தேன். அவர் ரெண்டாவது குறளை வாசிக்கும் போதே கேட்டாரு, திருவள்ளுவர் என்ன முஸ்லீமான்னு கேட்டாரு.
<laughs>
அது காரணம் என்ன அப்படின்னா, ஸோ இந்த குறளுடைய கருத்துகளும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கருத்துக்களும் ஒரே மாதிரி இருக்கு. அந்த தத்துவங்கள், அந்த அறக்கோட்பாடுகள் அப்படிங்கிற அர்த்தம் வந்து தொனி வந்து அவருடைய கேள்வியில இருந்தது.
ம். ம். ம்.
இதுதான், இது இஸ்லாமிய சமயத்துக்கு மட்டுமல்ல, எல்லா சமய கருத்துகளோடும் ஒத்து போகக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் எல்லா சமயத்தவரும் பின்பற்றத்தக்க கருத்துக்களை உள்ளடக்கியதுதான் திருக்குறள். இது வந்து ஒரு வாழ்வியல் நெறி அப்படின்னு சுருக்கமா சொல்றதா இருந்தா, இது வந்து வாழ்க்கைக்கான ஒரு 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 வழிகாட்டும் ஒரு நூல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
ம். ம்.